தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும்.
சொல்லுமா, எவ்வளோ நாளுமா?
கால் வலி சாமி. ஒரு 5 வருஷமா இருக்கு. 5 வருஷமா இருக்கு.
5 வருஷமா இருக்குதா? எங்க போனீங்க?
டாக்டர்கிட்டலாம் போகணும். ஒரு கால் வந்து முட்டி தேஞ்சிடுச்சு அப்படின்ட்டாங்க.
ஆ ம் அப்புறம் டாக்டரால முடியல, என்ன நம்பி இருக்கீங்க?
சாமியை நம்பி வந்து ஐயாவை நம்பி
இல்லை, என்ன நம்பி எப்படி வந்தீங்க கேட்டேன் கேட்குறேன்.
ஐயாவை நம்பி வந்திருக்கோம்.
எங்க வரீங்க?
ஆவடியில்
அப்படின்னு இருக்கீங்களா? அது எங்க நான் வந்து எண்ணெய், கடுகு எண்ணெய், பூண்டு, மஞ்சத்தூள், பச்சைக்கருப்பூ போட்டு காய்ச்சிட்டு நீங்க தேய்ப்பேன், தேய்ப்பேன்.
முதுகு பின்னு ம் ம் ம்
அதே மாதிரி தேய்க்கணும். சுடுதண்ணியில் ஒத்தணும் சொல்லுவோம்.
ம் ம் சரிங்க ஐயா.
அந்த மாதிரி பண்ணாதான் கொஞ்சமா வலி குறையும். நீ ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை, நான் சொல்றபடி கடைப்பிடிச்சா சரியா போயிடும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க.
சரிங்களா? 5 வருஷம் காலை விட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்களா?
இல்லை ஐயா, வயசு இல்லை, இப்போ பண்ண வேண்டியது.
ரைட்டுங்களா?
ம்
போனே எங்க போறேன்?
ஃபோன் பேச போறா.
இருக்கான்னு பாருங்க இப்ப வலி.
இப்ப வலிக்கா பாருங்கம்மா.
சரி.
ஓ, என்ன வழி சொன்னீங்க? என்ன முட்டியை பாருங்கம்மா, ரொம்ப இடுப்பு
கால் கால் ஆ சரி
ஒண்ணுன்னா பாருங்கம்மா.
போயிட்டீங்க.
சரி சாமி, சொல்லுங்க சாமி.
எவ்வளவு இருக்கு?
லைட்டாக இருக்கு சாமி.
லைட்டா தான் இருக்கு, மொத்தமா சேர்த்து முடியாது.
ஃபர்ஸ்ட் குறைஞ்சிக்கா பாருங்க.
எப்படி இருக்கு முன்னைக்கு? எப்படி இருக்கு? நடந்து போங்க வேகமா, நடந்து வேகமா போங்க, நடந்து வேகமா வாங்க.
ஃபர்ஸ்ட் இருக்க எப்படி
நீ நடமா, இப்படி நடந்தீங்க பாத எப்படிமா இருக்க?
லைட்டாக இருக்கு சாமி.
குறைஞ்சிருக்கா இல்லையாம்மா?
கம்மியா கொஞ்சம் குறைஞ்சு.
அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களேம்மா.
கொஞ்சம்.
நான் பாதி வழி குறையும் பாதி இருக்குத தமிழ்ல தான் சொல்லி வரேன். இப்ப முன்ன எப்படி நடந்து நடந்தீங்க, எப்படி நடக்கிறீங்க?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
நடக்க வேமா
ஃபர்ஸ்ட் எப்ப எப்படிப்பா?
இப்போ பரவாயில்ல.
அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஏமா நடக்கிற சின்ன குழந்தைய நடந்து வேமா போமா.
அடங்க.
எப்படி நடந்து போறேன், நடந்து போங்க. இப்படி நடந்தீங்க பாத சொல்லுங்க, உங்க மனசாட்சி சொல்லுங்க. இப்படி நடந்தீங்களா? முதல்ல இப்படி நடந்தீங்களா?
இல்லை சாமி.
இப்படி நடந்தீங்களானே?
இல்லை இல்லை சாமி.
உட்காருங்க. காலை சொல்லலாமா?
ம்.
எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
என்ன சாமி?
ஆசிரியர் எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க இது வரைக்கும்?
செலவா? எக்ஸ்ரே எல்லாம் கொஞ்சம் எடுத்தோம்.
எவ்வளவு செலவு சொல்லுங்க.
காசு எவ்வளோ செலவு?
எவ்வளவு சொல்றதுக்கு நன்றி சார்.
எக்ஸ்ரே எடுத்து கேட்கல, எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்கல.
ஒரு லட்சத்துக்கு மேலே தான் இருந்துச்சு.
1 லட்சத்துக்கு மேல இருந்தீங்களா?
ஆ ஆ இல்லை இல்லை, அவ்வளோ செலவு பண்ணல.
1 லட்சத்துக்கு மேல செலவு பண்ணீங்களா?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தோம்.
இந்த மாதிரி வீட்டுல செய்யணும் நீங்க.
ஆ
இந்த மாதிரி சேர்ல உட்கார வச்சுக்க,
ஆ
அந்த லைட் ஆஃப் பண்ணி இந்த லைட்
கீழே தான் உட்காரணும், காலை நீட்டணும், மடக்கணும். புரியுதுங்களா? பாதி வழி இருக்கும், பாதி குறைச்சு திருப்பி பாதியே நீ குறைக்க வேண்டிய வேலை உங்க வேலை.
ஆ சரிங்க ஐயா.
சுத்தமா குறைக்கணும் எனக்கு கேள்வி கேட்கலாம், ஏன்னா வழியே குறையு இருக்கலாம். அதுக்காக மொத்தமா தீரது. 5 வருஷம் போனீங்க, அதை தீர்ச்சா? உங்களுக்கு தொடாம எதுவும் வந்து காச்சு எப்படி ஆச்சு?
சரிங்க ஐயா. நல்லா ஆயிடுச்சு ஐயா.
அதை பேச மாட்டேங்கிறீங்களாம்மா?
அதை சொல்ல மாட்டீங்களாம்மா? டாக்டர் கேட்க முடியுமா?
வாய் பொறுமையா பேசுறேன். சரி, கொஞ்சம் பொறுமையா பேச சொல்றேன். இங்க வீடியோல விழுந்துரு.
பொறுமையா பேசுங்களா?
சரிங்க ஐயா.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சூழ்நிலை இந்த வீட்டில் ஒருத்தர் இருக்காருங்களா? வீட்டில் ஒருத்தர் அப்புறம் கரண்டி
இல்லை.
நடந்து போங்க. அதோட நடந்து போக போக நடந்து எங்கேயும் போக எங்கேயும் ஸ்பீடா பார்க்கறது பேசுங்க.
என்ன ஐயா? கொஞ்சம் பரவாயில்ல ஐயா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்,
போதுமா? 5 வருஷம் வழி எப்படி நடக்கிறீங்களா இல்லையா? அப்ப நொண்டி நொண்டி நீங்க காலையில இருந்து எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு ஐயா.
நடந்து போங்க டியூபு. அதான் பார்க்க மக்கள் பார்க்க எப்படி நடக்கிறீங்கன்னு.
தைரியம் நடக்கணும்.
பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க ஐயா.
வாங்கி போயிட்டு
கையை ஃப்ரீயாக வைங்க, ரெண்டையும் ஃப்ரீயாக வைங்கம்மா. அப்படிங்கம்மா.
அப்படி இருமா இருமா, அதுலேயே அழுதிட்டு போறீங்க. ஏம்மா பாருமா இருக்காரு.
நல்லா இருக்கு ஐயா. இப்போ நல்லா இருக்கு.
நல்லா பாருங்க, 5 வருஷம் வழி தேஞ்சு போச்சான். இருங்க எப்படி நடக்கலாம் பாருங்க.
ஆவடியிலேருந்து வரேன் நான்.
ம்
5 வருஷமா முட்டி வலி இருந்தது. எல்லா டாக்டர்கிட்டையும் பார்த்தோம்.
ம்.
எலும்பு கொஞ்சம் தேய்ச்சி இருக்குதுன்னு சொன்னாங்க. எக்ஸசைஸ் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது எதுவும் நான் மாத்திரை எடுத்துக்கல, நான் வலி இருக்குது. நான் ஐயா கோயிலுக்கு வந்தோம், யூடியூப் பார்த்தா வந்திருக்கோம். இப்போ வந்து நான் ஐயா சரி பண்ணோன்னே கொஞ்சம் வலி கம்மியாக இருக்குது.
எத்தனை வருஷம் வழி இருந்து சொல்லுங்க.
5 வருஷமா இருக்குது சொன்னேன், சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டேன் ஐயா.
ஹாஸ்பிட்டலில் குத்து மதிப்பாக எவ்வளோ செலவு பண்ணிருப்பீங்க?
இது கவர்மெண்ட்டில் தான் சார்,
இல்லை, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க? ஒரு எஸ்டிமேட் இருக்கும்ல.
கவர்மெண்ட்டில் தான் ஜிஎஸ்டி தான் பார்த்தோம்.
அப்படிங்களா?
சரி, முன்னைக்கு எப்படி திரும்ப சொல்லுங்க.
இப்போ பரவாயில்ல ஐயா.
அங்க பார்த்து சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க. ஏன்னா 4 மக்கள் வரணும்.
இப்போ பரவாயில்ல.
ஐயா ஏதாவது பணம் எதிர்பார்க்குறாருங்களா இதுக்கு உங்கள்கிட்ட?
இல்லையே, எதுவுமே கேட்கலையே.
எங்களால் முடிஞ்சது
ஆமாம், நாங்கள் இஷ்டப்பட்டு கொடுக்குறோம்.
பாதிக்க பார்க்கலையா? அப்ப கொஞ்சம் இப்படி இருந்தா தான் அவளுக்கு நடக்க முடியும். ரெண்டாவது மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கா?
1.5 வயசுல ஃபிக்ஸ் வந்து ஃபீவர் வந்துச்சு, அவ்வளோதான்.
அதான் மூளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியா இருக்கான்னு கேட்டேன். நான் கேட்கறது சொல்லி எங்கேயோ கொண்டு போறீங்க கதையா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. வரும்போது நல்லா
அது நம்ம கர்ம வந்து போன பண்ணதை நம்ம அனுப்பிச்சு ஆகணும். நானே மக்களுக்கெல்லாம் ஊருக்குள்ள வைக்க மாதிரி ஆட்டோ சரி கிட்னி பிரச்சனை எதுனாலும் சரி, என்ன தெரியும் நம்ம கர்ம வந்து அனுப்பிச்சு தான் ஆகணும். இப்போ நான் பண்ணல, அவனுக்கு எப்படி சொல்ல தெரியும்? எப்படி தெரியும்? சொல்ல தெரியாது. நீங்க வாங்கி பார்க்கலாம். சரி, கூப்பிட்றேன், முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
ஆமா,
எப்ப நில்லுப்பா, எப்ப நில்லு, அண்ணி நில்லு, நிமிரு, அண்ணி நிமிரு.
இருக்கட்டும், இல்லையே இல்லடா.
பயப்படுவாங்க.
ஏய் நின்றாருண்ணா சரி,
நிமிருப்பா, நிமிருப்பா.
கொஞ்சம் எழுந்து அப்புறம் தான்
நிமிருப்பா, எப்பா நிமிரு.
நின்றானா நான் பார்த்துறேன்.
அண்ணி நிமிரு, நிமிரு.
இல்ல கால் விடுங்க, விடு. ஃப்ரீயா விடு, கால் ஃப்ரீயா விடு.
காலை ஃப்ரீயா விடு.
நீங்க அப்படியே சேர்ல உட்காந்து உட்காந்து படுத்துக்கிட்டீங்க. இந்த நரம்பெல்லாம் பிடிச்சி சொல்லிட்டு தொட்டு பாருங்க, எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? தப்பா இருக்குது. அது எப்படி யூஸ் ஆகும்? கீழே கீழே நீட்டை சொல்லணும், நீட்டி நீட்டி எண்ணெய் போட்டோம்னு உருவணும். ஒரு ரப்பா இருக்குது. தொட்டு பாருங்க, எப்படி அழுத்தி பாருங்க, எப்படி இல்லை.
தேர்த்து தேர்த்து தேர்த்து. எக்ஸசைஸ் பிசியோதெரபி எல்லாம் எத்தனை இருந்தாங்க.
அப்படியே நீங்க பாருங்க, இங்க பாருங்க, திருப்பணும். நல்லா கேட்டுங்களா? இந்த பாருங்க, திருப்பண்ணு இப்படி அழுத்தி காலை தூக்கி அழுத்தி இந்த ஒரு கை வச்சு பாருங்க, வைங்க கையை வைங்க, சரிதா? இங்க அழித்து உருவணும். அழித்து இப்படி உருவனா அந்த நரம்பு வந்து லூஸ் கிடைக்கும். நீங்க ஒரு நாளைக்கு 2 ஹவருக்கு 1 ஹவருக்கு விட்டு விட்டு அது மாதிரி பண்ணிட்டே வாங்க. உடனே பண்ணித்தரேன். முதல்ல முனீஸ்வரனா நான் நிற்கிறவன் கும்பிடுறது இல்லையாமே?
குலசாமி முனீஸ்வரனா.
ஆமா.
ஏன் கும்பிடுறது இல்லை?
இப்போ இந்த ஒரு வருஷமா எங்க மாமியார் இறந்துட்டாங்க. அதனால
ஆமா, ஒரு ஏன் மாட்டியா வந்தீங்க?
வேணுமா உங்களுக்கு?
சாவு தீட்டே கிடையாதுமா, இது வேறம்மா.
இல்லை, மொபைல்
சாவெல்லாம் தீட்டு கிடையாது. வீட்டுல விளக்கேற்றி சாயன்றதாமா ஒரு பிரச்சனையே தீரும்.
இல்லை இல்லை, பேக்ல மட்டும் அப்படியே இருக்கட்டும். பேக்ல வச்சிருக்கீங்க. வேணுமா உங்களுக்கு? வேணுமா?
இந்த கை
கை வச்சுக்கிறேன்.
காலே நம்மளே நவுத்தின்னு தான் வரும்.
இல்ல கால் வலி இருக்குதா? வலி இருக்கான்னு கேட்டேன்.
ஆமா,
ஏன்
பேச்சு வராது, ஸ்ட்ரோக் மாதிரி
சோப்பு வந்தா வாயெல்லாம் முனீஸ்வரமாக்கி போதும். இல்லம்மா, வலி இருந்தா தான் நான் எடுத்து அதை கேளுங்க.
வலி இருக்குதுங்க ஐயா.
என்ன
இருக்குதுன்னு தான் சொன்னாரு. இந்த கையும் காலும் வலி இருக்குதுன்னு
கேளுங்க,
சொல்லு. வலி இருக்குதா?
வாயை திறந்து சொல்லு. இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. இருக்கா? இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஒரு மனுஷன் நிலைமையில பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. குடும்பம் ஏமா இருக்கிறாங்க?
குடி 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 குடி.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
ஐயா வலிக்கா? வாய் திறந்து சொல்லுங்க. இப்ப
பேசுங்க.
வலிக்கான்னு பாருங்க, இருக்கா சொல்லுங்க.
இருக்குது.
வலி இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப கொஞ்சம் வருது வருது இருக்கு.
பேசுறா?
காசு தரட்டியும் அதோட இது காசோட இதுதான் முடியும். படிக்குதா? இல்லை.
வீட்டை செய்யணுமா? கையை செய்யாம
இந்த கையை எப்படியே நீங்களே கை இழுத்துட்டு ஒண்ணு வர இழுக்கணும். இழுத்து விடல, இழு. இழு இழு, நீ இழு இழு, நீயே இழுக்கணும். இழுங்க, அதான் இழுது. இழு, இழுத்தா நீ ஏன் இழுத்து விடணும்? இழுத்துவா அவரு இழுக்கணும். அப்படியே கையை வச்சு வச்சு அப்படியே மடக்கிறது.
வீட்டில் தான் செய்யணும்.
10 நிமிஷம் பண்ண விடுதுன்னா நீங்க ஏன் இருக்கீங்க? கை விடுங்க.
இல்லை சார், 2 மாசமா ஹாஸ்பிட்டல்லே இருந்தோம் சார்.
இருட்டுமா கையில் போடும்போது நீங்க இழுக்கிறது ஒண்ணு
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார்.
விடுங்க.
சேர்ல போடக்கூடாது, சேர்ல போடக்கூடாது. இருக்கா? சூடு இருக்கா?
வாய் திறந்து பேசுங்க. இருக்கா இல்லையா?
சூடு இருக்கா? நல்லா சத்தம் சொல்லுங்க, கேட்கல. கேட்க போறீங்க.
இருக்கா இருக்கா.
பேசுங்க,
சூடு இருக்கா இல்லையா?
பேசுறமா?
இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருக்கும் பயமா இருக்கும். யாருக்கு எந்த
ஆமாம்.
இப்படி கீழே விழுந்தாரா?
டென்ஷன்னால பிபி ரேஸ் ஆயிட்டு கீழே விழ.
கீழே விழுந்தாரா?
கீழே
வருது. இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி
நல்லா தான்.
இதுக்கு முன்னாடி விழுந்துக்கிறாங்க, நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
என்ன சொல்றது?
அதை சொல்லுங்கம்மா, அதுதான் ஐயா கேட்டாரு.
இல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
இப்ப இல்ல, முதல்ல 5 வருஷம் 10 வருஷம் முன்னாடி.
நிறைய ஆக்சிடென்ட் ஆனாங்க.
இப்ப வலிகளை பாருங்க, வலிகளை குறைச்சா
வலி வலி இருக்கா பாருங்க.
வலி இருக்குதா? கை
இது வலி
கால் வலிக்குதா? கால் வலி.
இல்ல, இல்லையா? தெரிஞ்சுங்க. கையில் வச்சு
நீங்க
நீங்க கை
இருக்கா பாருங்க, இருக்கா? இருக்கா? பாரு,
குறைஞ்சிருக்கா பாருங்க, முதல்ல இருந்து குறைஞ்சிருக்கா பாருங்க.
இல்லையா? இருக்கா? கையை விட மாட்டாரு. இப்ப கேட்டு பாருங்க, இருக்கா? இருக்கா? இல்ல, கேட்டுங்க. எதிரிங்க எதிரிங்க, வாங்க, தூக்கி வாங்க.
ஐயா.
நடந்து வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க, நிமிர்ந்து நடந்து வாங்க, நடந்து வாங்க, நீ நடந்து வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க, நிமிர்ந்து நடந்து நிமிர்ந்து வாங்க, வாங்க, தூக்கி தூக்கி சார், வா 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 வாங்க வா.
தூக்கி காலா மெதுவா தூக்கிங்க, மெதுவா தூக்கிங்க.
எப்படி கேளுங்க இப்ப
சரிங்களா?
இல்லையா, வழி இல்லையா? இல்லை. சென்டர் பிடிச்சிக்க, சென்டர் நடக்க முடியுது. ஆமா, வலி வலி இல்லை, கடை இல்லை. என்ன சொன்னது? ஏதோ வீட்டில் பண்ணணும். வாமா,
வீட்டுல செய்யணும் மாதிரி.
உட்காருங்க. இங்க வாமா, இங்க வாமா, அப்புறம் வாங்க, இங்க வாமா, இங்க உட்காந்து சொல்றேன். உட்காருங்க. இப்ப எதுக்கு பாருங்க, இப்ப கரெக்டுங்க, இருக்கட்டும், கவனம். இவன் தான் போறாங்க.
எனக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
அவன் அர்ஜுன் பண்ணக்கூடாது இல்ல.
நான் எதுக்கும் நான் ஒன்றும் சொல்லலை.
அம்மா பேச மறந்துவாங்கம்மா.
வீட்டில் யாரும் இல்லாம தான் நான் சொல்றேன்.
பஹ்ரைன் பஹ்ரைன்ல இருந்து ஃபோன்,
வேற எனக்கு யாரும் இல்லை.
பஹ்ரைன்ல இருந்து போன் வந்தது. நம்பர்
போனா
விநாயகர் கடையில், விநாயகர் கடையில் முன்னாடி
ஆ
போன வாரம்.
சரி சரி அம்மா, ஐயா கூப்பிடுறாங்க பாருங்க. இங்க பாருங்க, அதை பாக்காதீங்க.
நான் கிளம்ப வச்சிருந்தேன்.
யாவ்.
பாருங்க.
நானே கேட்டேன்.
படிக்க போறீங்க.
ஆனா இங்க வந்து போக முடியாது தெரியல.
நான் படித்தேன் தாத்தா, பார்த்து அம்மா பார்த்துல
அவரே 10 மணிக்கு வந்து
ஓடி
ஃபர்ஸ்ட் முடியாத வெளியே
வேலை
காலுங்க நீ தெரியல, அப்பதான் உட்கார விட்டா இந்த வலி வரும்.
வழியில் சரி, வழியில் உட்காருங்க.
வலி குறையும்.
பாருங்க.
படுங்க படுங்க.
ஏய்,
இருத்தா
ஏய், நான் வரேன். ஏய்.
பாருமா. ஆ.